மாதிரி ஒரு ஒரு ஆசிரியன் அப்படி நடந்து போயிட்டே இருக்காங்க ஒரு பானை செய்யற குயவன் ஒரு ஆட்டை கட்டி வச்சிருக்கான் இவர் கேட்கிறாரு ஏன்பா இந்த ஆட்டை கட்டி வச்சிருக்கேன்னு கேட்கிறாரு அதுக்கு அவன் சொல்றான் நாளைக்கு என் குலதேவ கோயில் திருவிழா வெட்டுறதுக்காக வச்சிருக்கோம் இவன் சொல்றான் தப்புப்பா எல்லாம் வெட்டக்கூடாதுப்பா அவன் சொல்றான் பார் ஓடிடு பானை வேணும்னா வாங்கு இல்லையா அப்படி பாட்டு போனே இவன் சொல்றான் எதுக்குப்பா வெட்டுறன்னு நினைக்கிறான் பா இதை வெட்டினாதான்ப்பா அவன் சந்தோஷப்படுவான் அவன் அவ மனசுக்குள்ளுந்தாதானப்பா மழை வரும் நம்ம பண்ண ஒண்ணு மண்ணில நேரா போனா பானை செய்யறவன் நிறைய பானை அடுக்கட்டி வச்சிருந்தா பாருங்க ஒன்னா எடுத்து புத்து பத்து முன்னாடி போட ஆரம்பிச்சான் இவன் பதறி எழுந்து வந்து சட்டையை புடிச்சிட்டு டேய் லூசா நீ நேயா பண்ணிட்டு இருக்கேன் சந்தோஷமா இல்ல உன் மனசு குளிரலன்னு கேட்டான் இவன் சொன்னான் நான் செஞ்சது தூக்கி என் முன்னாடியே போட்டா எனக்கு அப்புறம் மனசு குளிரும்னா இவன் சொன்னான் நீ செய்த உயிரில்லாத ஒரு பொருளை உன் முன்னால் உடைத்தாலே உனக்கு இத்தனை கோபம் வருகிறது அவன் படைத்த உயிருள்ள ஒன்றை அவன் முன்னாலேயே போட்டு அறுக்கிறாயே மனசு